இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருவல்லத்தில் இருக்க பரசுராமர் கோயில். இந்த கோயிலுக்கு நம்ம வந்துட்டு அமாவாசை அன்னைக்கு போயிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. இது வந்து காலையில் ரெண்டு மணிக்கே எல்லாரும் குளிச்சுட்டு எல்லாருமே வந்து கோயில் திறக்கிறதுக்காக உட்காந்துருக்கோம். பரசுராமர் கோயில் பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலம் தலைநகர் திருவனந்தபுரம் நகரில் இருந்து கோவளம் கடற்கரைக்கு செல்லும் புறவழி சாலையில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஜமதக்னி முனிவர் ரேணுகாதேவி தம்பதியரின் கடைசி மகனாக பிறந்தவர் ராமர். இவர் வந்து விஷ்ணுவின் ஆறாவது அவ சிவபெருமானை வழிபட்டு அவரிடமிருந்து பரசு அப்படிங்கிற கோடாரியை வந்து பெற்றதால் பரசுராமர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு நாளில் ஜமதக்னி முனிவருடன் பகை கொண்டிருந்த அரசன் ஒருவன் யாரும் இல்லாத வேளையில் ஆசிரமத்திற்கு சென்று கண்களை மூடி தியானத்தில் இருந்த ஜமதக்னி முனிவரை கொன்றுவிட்டு தப்பிச் சென்று விட்டான். இதை அறிந்த பரசுராமர் அந்த அரசனை தேடி சென்று கொண்டு அத்துடன் அரச குலத்தினர் அனைவரையும் தானே அழிப்பதாக சபதம் செய்தார். அதே வேளையில் திருமணம் செய்து கொண்டிருக்கும் அரசர்களை மட்டும் ஒரு வருடம் வரை கொல்வதில்லை என்று முடிவு செய்து கொண்டார். தான் செய்த சபதத்தின்படி அரச குலத்தை சேர்ந்த பலரையும் தேடிச் சென்று அவர்களுடன் சண்டையிட்டு அழித்து கொண்டிருந்தார். சில ஆண்டுகளுக்கு பிறகு தன் தாயை கொன்றது, அரசர்களை போட்டியிட்டு கொன்றது போன்ற செயல்கள் அவரது மனதில் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி அவருக்கு பெரும் துன்பத்தை தந்தது. அந்த துன்பத்திலிருந்து விடுபட விரும்பிய அவர் இனி எவருடனும் போர் செய்ய வேண்டாம் என்று முடிவெடுத்தார். முடிவெடுத்து இறை வழிபாட்டில் ஆர்வம் காட்ட தொடங்கினார். தான் செல்லும் இடங்களில் எல்லாம் இறை உருவங்களை நிறுவி அதற்கு சிறப்பு வழிபாடுகளை செய்தபடி பயணித்து கொண்டிருந்தார். அப்படி ஒரு நாள் கேரளா மாநிலத்தில் ஓடிக்கொண்டிருந்த கரமனை ஆற்றில் நீராடி கொண்டிருந்தார். அந்த ஆற்றில் அவருக்கு சிவலிங்கம் ஒன்று கிடைத்தது. அந்த சிவலிங்கத்தை ஆற்றின் கரை பகுதியில் நிறுவி வழிபாடு செய்ய தொடங்கினார். அப்போது அவர் தன் தாயை கொன்ற பாவம் பல அரசர்களை கொன்ற பாவமெல்லாம் நீங்கியதாக உணர்ந்தார். அந்த கோயிலிலேயே தன் தாயின் ஆத்ம உயர்வுக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் ஆன்ம அமைதி அமைதி வழிபாட்டு சடங்கினை செய்தார். அந்த சடங்கிற்கு பின்பு அவருடைய அம்மாவின் ஆன்ம உயர்வு கிடைத்தது தெரிந்து மகிழ்ந்தார். அவருக்கு ஏற்பட்டிருந்த மன வருத்தமெல்லாம் மறைந்து போனது. பரசுராமர் சிவபெருமானை வழிபட்ட இடத்தில் அவரது பாதம் பொறிக்கப்பட்ட பீடம் ஒன்று இருக்கிறது. இந்த பீடத்தின் அருகில் பரசுராமர் கோடாரியுடன் நின்ற கோடாரியுடன் நிற்கும் சிலை ஒன்று இருக்கிறது. இங்குள்ள பீடத்திற்கு தினசரி வழிபாடுகள் செய்யப்படுகின்றது.
இறந்தவர்களின் ஆன்மா உயர்ந்த நிலையை அடையவும், கொடிய மரணமடைந்தவர்களின் ஆன்மா அமைதியை அடையவும் சிறந்த தலமாக கேரள மாநிலம் திருவல்லம் பரசுராமர் கோயில் அமைந்திருக்கிறது.